என் அன்பு பிள்ளையே உனக்கொரு கதை சொல்கின்றேன் கவனமுடன் கேள் என்னையே உயிர் மூச்சாக கொண்ட ஒரு பக்தன் இருந்தான் எது ஒன்றையும் என்னிடம் அனுமதி கேட்காமல் செய்ய மாட்டான் அவனை எனக்கு மிகவும் பிடிக்கும் அவன் வாழ்க்கையில் மிகவும் கஷ்ட நிலையில் இருந்தான் என்னுடன் எனது சாயப்பா இருக்கும்போது எனக்கென்ன கவலை என்று இருந்த நிலையில் அவனது கர்மவினை அவனை பாடாய்படுத்தியது கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டங்கள் ஆனாலும் அவன் என்னை நிந்திக்கவில்லை அவனுடைய உறவினர்கள் உன்னுடைய கஷ்ட காலத்தில் எந்த உதவியும் கருணையும் காட்டாத இந்த குரு எதற்கு எல்லாம் பொய் என்று சொல்லி கோபத்தில் சில ரூபத்தில் இருந்த என்னையும் வெளியில் போட்டு உடைத்தனர் இனிமேல் இந்த வீட்டிற்குள் சாமி குரு என்று சொல்லிக்கொண்டு யாருடைய சிலையையும் படத்தையும் வைக்கக்கூடாது என்றனர் அந்த மாதிரியான இக்கட்டான சூழலில் மற்றவர்கள் என்ன செய்திருப்பார்கள் என்பது இருக்கட்டும் என் பக்தன் என்ன செய்தான் தெரியுமா இதுவரை தான் வழிபட்ட என்னுடைய சிலாரூபம் அவன் இல்லத்தில் இல்லை என்றாலும் நான் அங்கு இருக்கின்றேன் என்பதாக நம்பினான் அதே நம்பிக்கையுடன் அவனுடைய கஷ்டங்களையெல்லாம் நான் தீர்த்து விடுவேன் என்ற முழு நம்பிக்கையில் பொறுமையுடன் இருந்தான் மனதிற்குள்ளேயே என்னுடைய நாமத்தை எந்த நேரமும் ஜபித்தான் அந்த நிலையில் அவன் கர்ம வினைகளா அவன் கட்டப்பட்டிருந்தாலும் எனது கருணையினா அவனை விடுவிக்க இரவும் பகலும் ஸ்ரீஹரியிடம் மன்றாடி அவனது கஷ்டங்களை தீர்த்து நல்ல நிலைக்கு கொண்டு வந்தேன் இதற்கு மூல காரணமாக இருந்த விஷயம் என்ன அவனது நம்பிக்கை பொறுமை குருவிடத்தில் மாறாத திடமான பக்தி குரு கைவிடமாட்டார் என்ற ஆழமான நம்பிக்கை என்னையே சரணாகதி அடைந்து எல்லாம் நீயே என்று வரும் கஷ்டங்களை தைரியமாக எதிர்கொள்பவனை இந்த சாகி ஒருபோதும் கைவிட மாட்டேன் அதை புரிந்து கொண்டு என்னை நம்பி என்னுடன் இருப்பவர்களுடன் நானும் இருப்பேன் இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்வாய் உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகின்றான் உன்னை விட விடமாட்டேன் தங்கமே உன்னை உயர்ந்து நிலைக்கு மாற்றுவேன் நீ என் மனம் வலிக்கின்றது உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் உனக்கு துணை இருப்பேன் சிறிது காலமாக உனக்குள் இருந்த மன போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்தது குழந்தையே எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன் பெற்றுக்கொள் தங்கமே ஒரு நிமிடம் நீ உன் மனதில் கவலைக்கு இடம் கொடுத்தாலும் அது ஒரு நாள் முழுதும் ஆக்கிரமித்து உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும் உன் வேண்டுதலும் உன் முயற்சியும் உன் உழைப்பும் அனைத்தும் என் கண்முன்னே இருக்கின்றன நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படி உனக்கு எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் கொண்டு வருவேன் நீ எனக்கு கொடுத்த வாக்குப்படி உன் மனதை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக் கொள்ள முயலாமல் எப்போதும் ஏதாவது ஒரு கவலையை பிடித்துக் கொள்கின்றார் அவசரப்படாதே நான் எல்லாம் சரியாக்கி தருவேன் மகிழ் இனி நடப்பதைக் கண்டு மகிழ்ச்சியாக இரு எண்ணத்திலும் செயலிலும் என்னை முன்னிறுத்தி செயல்படு நீ யாவும் உன் எண்ணம் போல நிறைவேற்றி வைப்பேன் முயற்சி ஒன்றை விடாமலும் தூய எண்ணத்துடனும் நீ தொடங்கும் அனைத்து செயல்களிலும் வெற்றி நிச்சயம் தங்கமே உங்கள் நம்பிக்கை உறுதியாக இருந்தால் உங்கள் சிந்தனைகள் தெளிவானதாக இருந்தால் உங்கள் விருப்பங்கள் நியாயமானதாக இருந்தால் பிரபஞ்சம் நிச்சயம் அதை நிறைவேற்றித் தரும் கத்தியை எடுத்தவன் பிறரின் கத்தியாலேயே சாவான் புத்தியை தீட்டியவன் பிறர் புகழ் பெற வாழ்வான் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றான் உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும் இனி கலங்காதே எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் உன்னை நோக்கி வரும் சில விமர்சனங்களுக்கு செவிசாய்க்காதே அது நல்லதோ கெட்டதோ உன் வாழ்வின் நிம்மதியை அது தொலைத்துவிடும் சொல்லிக் கொண்டு போகட்டும் உன் வாழ்க்கையை அவர்களால் வாழ முடியாது வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகின்றா நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்ற உனது துயரங்கள் வியாதிகள் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் உனது நிழலாக நான் இருக்கும் போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது தங்கமே நீ சந்தோஷமாக இருக்கும்போது இறைவனை நினைத்தா நீ துன்பத்தில் இருக்கும்போது இறைவன் உன்னை நினைப்பார் காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல அப்படி சிரிக்கத் தொடங்கிவிட்டா எந்த காயமும் பெரிதல்ல நான் வகுத்த வழியில்தான் பயணிக்கின்றா பயமின்றி முன்னேறு வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான் உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்துத் தருவேன் எவருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீர் நான் அறிவேன் தங்கமே பேருக்கு ஒரு புன்னகையை நீ முகத்தில் வைத்திருக்கின்றார் ஊருக்கு நீ படும் துன்பங்களும் வேதனைகளும் தெரியாது உனக்கு ஆறுதலாக பேசுவது போல் சிலர் உன்னிடமே நடித்து நாடகமாடிக்கொண்டிருக்கின்றார்கள் அது அனைத்தும் நான் அறிவேன் உன் உள்ளத்தையும் நான் அறியேன் எனையென்றே இவ்வுலகில் உன்னை யார் அறிவார் தங்கமி நீ எதற்கும் கலங்காதே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொள் யாமிருக்க பயமே இனி எல்லாம் ஜெயமே உன் வாழ்வில் கவலைப்படாதே உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது இனி நீ எதிர்பார்த்த மாதிரி உன் வாழ்வு அமையும் என்றும் எனது அருள் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உண்டு குழந்தையே நீ நன்றாக இருப்பாய் என் தங்கமே நான் உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றேன் என்பது உனக்கு தெரியுமா உனக்கு புரியவில்லை என்னுடன் இரு அமைதியாக இரு மீதியை நான் செய்து தருவேன் அது ரகசியமாகவும் ஆத்மார்த்தமாகவும் இருக்கும் அது உன்னை இறைவனிடம் விட்டு செல்லும் உனக்கென்று நான் இருக்க நீ ஏன் பிறரின் நிலையில்லா அன்பை எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைகின்றா அதனால் உன்னையே ரணப்படுத்திக் கொள்கின்றா உண்மையான அன்பு என்றும் ஏமாற்றம் தராது தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும் ஆனால் ஒருபோதும் கைவிடாது உன் வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாம் படிக்கலாகும் காலமாக நான் மாற்றிவிட்டேன் இனிமேல் வெற்றித்தான் உன் தந்தையாக நான் போது எதற்காக கவலைப்படுகின்றார் புரிந்து கொள்ளாமல் பிரிந்து நின்றவர்கள் இப்பொழுது புரிந்து கொண்டு போகிறீர்கள் அதற்கான காலகட்டம் வந்துவிட்டது வாழ்க்கை என்பது அன்பு எனும் ஒரு ஆதாரத்தை பிடித்துக்கொண்டு நிற்பதை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்விற்கான முடிவை எடுங்கள் வலியை சுமந்து கொண்டிருக்கின்றீர்கள் அதனை கடக்கும் வலிமையை நான் உங்களுக்கு தருகின்றேன் இப்போது முயற்சி செய்தால் நிச்சயமாக நடக்கும் நீ புலம்பிய நாளெல்லாம் மறையப் போகின்றது கலங்காது மின்னல் வேகத்தில் ஒரு அதிசயத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன் நான் என்றைக்கு முன்னிடம் சொல்வதுதான் உன் துன்பம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதை பொழுதில் அகற்றி விடுவேன் கலங்காதே தங்கமே உன் அப்பா உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன் இந்த வாழ்க்கை உனக்காக படைக்கப்பட்டது அதை மற்றவர்களுக்காக இழந்து விடாது அன்பு காட்டும் ஒருவருக்கு கோபமும் அதிகமாகவே வரும் அதை அறிந்து புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் வரவே வராது வாழ பழகு துயரங்கள் உன்னை நெருங்க பயப்படும் சிந்தித்து பழகு பொய்கள் உன்னை நெருங்க பயப்படும் அனைத்தையும் ஏற்க பழகு வாழ்க்கை முழுவதும் சிறக்கும் உனது நிழலாக நான் போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது தங்கமே நானிருக்கின்றேன் கலங்காதே விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள் ஏங்கும் உன் மனம் உன்னை ஒரு வைத்த சூழ்நிலைகள் எல்லாம் போகின்றது உன் வெற்றியின் முன்பு உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் கிரீடத்தை சூடுவார் கலங்காதே புகழ்ச்சியில் வளர்பவனுக்குத்தான் பிறர் துணை தேவை முயற்சியில் வளர்பவனுக்கு தன்னம்பிக்கையே துணை எடுக்கும் முயற்சிகள் வெற்றி கிடைக்க நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன் எதை குறித்தும் கலங்க வேண்டாம் காரியங்கள் அனைத்தும் இந்த சாகியின் கையில் உள்ளது உன் வாழ்வில் நானே மாறுதல் மாறுதல்கான நேரம் வந்துவிட்டது தங்கமே கலங்காது ஏன் பயப்படுகின்றான் சில வழிகள் காட்டாத பாதைகளில் சில வழிகள் காட்டும் வாழ்க்கை எனும் நெடுந்தூர பயணத்தை வழிகளும் வழிகளும் நடத்தும் வலிக்கிறதே என வழி மாறி போகாதே மாறி போனால் வாழ்க்கையே போகும் குழந்தையே தனியாக வாழ எப்போதும் தயாராக இரு சிலர் திடீரென்று மாறுகிறார்கள் என்று நீங்கள் அவர்களுக்கு முக்கியம் நாளை நீங்கள் அவர்களுக்கு ஒன்றுமில்லை இதுதான் உண்மையான வாழ்க்கை என்று உன் இல்லம் நோக்கி வருகின்றேன் எனக்காக உன் வாசலை வை உன் வாழ்வில் கடின கர்மாக்களை பிச்சையாக உன்னிடமிருந்து பெற்று உன் வாழ்வின் இருளை போக்கி ஒளிமயமான எதிர்காலம் உருவாக்கி தருகின்றேன் எனக்காக காத்திரு தங்கமே உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் நீ முயற்சி செய்தால் மட்டுமே அதனை அடைய முடியும் நீ எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும் உனக்கு உறுத்தணையாக இருந்து நான் உன்னை வழி நடத்துவேன் உன் சாயப்பாவின் கருணை பார்வை உன் மீதே எப்போதும் இருக்கின்றது பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்கொண்டே இரு மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் எதற்காகவும் அவசரப்படாதே நடக்க வேண்டியது தானாகவே நடக்கும் விதியில் சதி இருந்தால் அதை மதியால் வெல்லலாம் ஆனால் அந்த சதிதான் உன் விதி என்றா அதிலிருந்து உன்னை காப்பாற்ற எப்போதும் உன்னோடு நானிருக்கின்றேன் கோபம் வேண்டாம் தங்கவே அதனால் உனக்கு ஒரு பயனும் இல்லை தேவையற்ற விஷயங்களை மனதில் நினைத்து உனது காலத்தை நீயே வீண் செய்கின்ற எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் தராதே எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய் சத்சங்கம் செய் விரும்பிய வேலையில் கவனம் செலுத்து நாமஜபம் செய் இதுவே தற்போது உள்ள நிலைக்கு தீர்வு எல்லாம் நன்மைக்கே நீ திரும்ப திரும்ப என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம் தங்கமே உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது சரியான நேரத்தில் நான் அதை நிறைவேற்றி தருவேன் அதுவரை சர்ச்சை பொறுமையாக இரு கலங்காதே வளர்ப்பிரையாக மீண்டும் வளர்ந்து நிற்கப் போகின்றார் விதியை மாற்றியமைக்கும் என் சாகியின் பாதத்தை பற்றிவிட்டார் மூடிய கதவும் திறக்கும் விழிமூடி கண்ட கனவும் பலிக்கும் மனதிற்கு பட்டதெல்லாம் பேசுவது புத்திசாலித்தனம் அல்ல சரி எது அவசியம் எது என்று அறிந்து பேசு உன் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் கவனித்துக் தங்கம் தங்கமே என் வைரமே உன் நம்பிக்கையை இழக்காது அற்புதங்கள் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம் நான் உனக்கு பதிலளிக்கின்றேன் கவலைப்பட வேண்டாம் உன் மனதில் நினைத்த காரியம் என்று நிறைவேறும் கலங்காதே இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடு உன் வாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன் நினைவில் உன் சாயப்பா